ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு சூப்பரான விஷயத்தை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஒரு விஷயம், ஒரு ரொம்ப நல்ல விஷயம் நம்மளுக்கு நடக்க போகுது அப்படின்னா அது வந்து லாஸ்ட்டு செகண்ட் வரைக்கும், லாஸ்ட்டு நிமிஷம் கூட வேண்டாம், லாஸ்ட்டு செகண்ட் வரைக்கும் நம்மளுக்கு ஸ்ட்ரகுளாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு இந்த விஷயம், ஒரு விஷயம் நடந்தது. அதை தான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ISO certificate வந்து நம்மளுக்கு நான் வந்து இது பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க லண்டன்லேருந்து. ஸோ அது வந்து கொரியரில் தான் அந்த சர்டிஃபிகேட் வந்து அனுப்பியிருந்தாங்க. ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி நிறைய ப்ராசஸ் இருந்தது. அதுலேயுமே நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணினேன். ஸோ அது வேணால் நான் லாங் வீடியோ வேறு வீடியோவில் போடுறேன். இதில் வந்து ஷார்ட்டாக தான் சொல்ல முடியும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் வந்து நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, வீட்டுக்கும் அனுப்பி வச்சுட்டாங்க. ஸோ சர்டிஃபிகேட் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய ஸ்ட்ரகிள் இருந்ததுன்னு சொன்னால அதை நான் லாங் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். சர்டிஃபிகேட் வந்ததுக்கப்புறம் ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் முடியலை. ஸோ வந்து ஃபோன் எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டுட்டு தூங்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டேன். தூங்கினதுக்கப்புறம் எனக்கு கொரியர் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வீட்டுக்கு வந்து தான் கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்தாங்களா இல்லையான்ட்டு எனக்கு தெரியலை. பட் வந்துட்டு கால் பண்ணேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஒரு 10 டைம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான், அதுதான் சொல்கிறேன்ல, லாஸ்ட்டு செகண்ட் வரைக்கும் வந்து ஸ்ட்ரகிள் நடக்கும்ன்ட்டு. ஸோ நான் அட்டன் பண்ணலையா, திரும்ப அகைன் நான் எப்போ எழும்புனேனோ அகைன் ஏதோ ஆர்டர் வந்திருக்குதுன்ட்டு நான் அகைன் கால் பண்ணி கேட்டப்போ அவங்க வந்து இந்த மாதிரி கொரியர் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன நினச்சேன்னா, சரி இது கொண்டு வந்து தருவாங்க அப்படின்னா நாங்கள் ரிட்டன் போட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் திரும்ப ஆஃபீஸ்க்கே வந்துட்டு ரிட்டன் கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் சொன்னேன், இல்லை சார் ரிட்டன் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அந்த கொரியர் ஆஃபீஸ் இருக்க இடத்துல உங்கள் இடம் யாராவது இருந்தால் சொல்லுங்கள், நீங்கள் இன்றைக்கே வந்து வாங்குற மாதிரி இருக்கும்ன்ட்டு. ஸோ எனக்கு வந்து இங்கே இருக்கிற சரௌண்டிங்கில், நான் இப்போ மேரேஜ் ஆகி வந்து இருக்கிற சரௌண்டிங்கில் பெருசாக எந்த ப்ளேஸுமே தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் வீட்டுக்கு வந்து கொடுங்க அப்படின்னுட்டு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்து கொடுத்தா எனக்கு வந்து காசு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி ஓகே, அந்த அவங்க பேர் நேமெல்லாம் மென்ஷன் பண்ண விரும்பலை, எந்த கொரியர் ஆஃபீஸுன்ட்டு சொல்லவும் விரும்பலை. வீடியோவில் ஷோ ஆனால் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன், பட் பரவாயில்ல. ஸோ காசு கேட்டிருந்தாங்க. பெரிய அமௌண்ட்லாம் இல்லை, 50 ரூபாய் கேட்டிருந்தாங்க. ஆனால் அதுலேயும் ஸ்ட்ரகிள் வந்தது. ஸோ வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் அவங்க வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு என்கிட்ட வந்து கையில் கேஷாக இல்லை, அக்கௌண்ட்டில் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து போட்டு விட்டுறலான்ட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கால் பண்ணாங்க. ப்ரோ அக்கௌண்ட் இருக்குல்ல, போட்டு விட்டுறலாம்ல ஆன்லைன் பேமெண்ட். இல்லை எனக்கு கேஷாக தான் வேணும், ஃபோன் ப்ராப்ளம் அப்படின்ட்டாங்க. எனக்கு கையில் ஒத்த ரூபாய் இல்லை, ஆனால் அக்கௌண்ட்டில் 5000 வச்சுருக்கேன். ஸோ அப்படி இருக்கங்காட்டியும் உண்டியல், சரி உண்டியல்லேருந்து எடுத்து போடலாம் அப்படின்னுட்டு உண்டியல் கீயை தேடினா உண்டியல் கீ கிடைக்கல.
அப்புறம் அப்படி இப்படின்னு இப்போ சில்லற காசாக பொறுக்கி ஒரு 50 ரூபா கொடுத்து அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கினதுக்கப்புறம் இதுதான் அது. ஏன்னா ரிட்டன் போயிடுச்சுன்னா திரும்ப வந்து அது திரும்ப எப்போ வருமோ, இல்லை இது ஃபேக்காக இருக்குன்ட்டு அந்த சர்டிஃபிகேட் கொடுத்த இடத்துல வந்து கேன்சல் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குது. நம்ம எல்லாத்தையும் யோசிக்கணும். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டேன்ட்டு எனக்கு தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து போயிடக்கூடாதுன்ட்டு அந்த இது தான். ஸோ நிறைய லெசன் அதில் இது ஒரு லெசன். நம்மளுக்கு ஒரு விஷயம் நல்லது நடக்க போகுதுன்னா லாஸ்ட்டு செகண்ட் வரைக்கும் நம்மளுக்கு வந்து நெகட்டிவாக நடக்கும், இல்லைன்னா நிறைய ஸ்ட்ரகிள் வரும். ஸோ அதனால் அதுக்காக நம்ம அந்த எந்த விஷயத்துக்காக எஃபோர்ட் போடுறோமோ அந்த எஃபோர்ட்டை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபெயில் ஆனாலும் திரும்ப திரும்ப நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது ஃபைனலி சக்ஸஸ் ஆகும். ஸோ அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இன்றைக்கி தான் அந்த ஹாப்பியான மூமெண்ட் நடந்தது. இன்னும் ஒரு 2-3 ஹாப்பி மூமெண்ட் வந்து நடந்திருக்கு. ஸோ அதையுமே வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஆர்டர்ஸ் வந்து வந்திருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து கோகோனட் மில்க்கு ஷாம்பு, அதுக்கப்புறம் குப்பைமேனி சோப்பு இதெல்லாமே கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் கோகோனட் மில்க் ஷாம்பு வந்து ஃபுல்லாக ஸ்டாக் அவுட்டு. ஸோ அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து குப்பைமேனி சோப் வந்து கேட்குறீங்க. குப்பைமேனி சோப் வந்து சுத்தமாக ஸ்டாக் காலி. நான் அகெயின் வந்து எல்லாமே ரெடி பண்ணி க்யூரிங் டைமில் வச்சுருக்கேன். பட் அது 40 நாளைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து தர முடியும். இல்லைன்னா நாங்கள் வாங்கி வச்சுட்டு நாங்கள் 40 நாளுக்கு அப்புறம் யூஸ் பண்ணிக்கிறோன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எனவே உங்களுக்கும் என்னோடய ப்ராடக்ட்லாம் வேணும் அப்படின்னா வந்து யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா skin care, hair care, health care ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் கேட்டு ஜாயின் பண்ணி நல்லா வந்துட்டு உங்களோட மூமெண்ட் வந்து நல்லாயிருக்கு. Because நிறைய பேர் வந்து ஓனாகவே நிறைய பிராண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்மக்கிட்ட கோர்ஸ் வந்து கற்றுக்கிட்டு. ஸோ அதனால் உங்களுக்கும் வந்து shampoo making, cream making workshop, soap making workshop, lip balm making இந்த மாதிரி கோர்ஸ் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து யூடியூப் அபவுட்டில் நம்பர் இருக்குது. நீங்கள் தாராளமாக செக் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுறதுக்கும் அதே நம்பர் தான், கோர்ஸ் டீட்டெயில் கேட்குறதுக்கும் அதே நம்பர் தான். யார் சப்போர்ட்டுமே இல்லாமல், பெருசாக வசதி இல்லாமல், வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட் இல்லாமல், சரௌண்டிங் சப்போர்ட் இல்லாமல், நிறைய ப்ளேஸ் இல்லாமல், குட்டியான ஒரு ப்ளேஸில் நம்ம ப்ராண்டை ஸ்டார்ட் பண்ணி அது நல்லா வந்து நம்ம கோர்ஸை வந்து நம்ம ஒரு இடத்துல ப்ராப்பராக கற்றுக்க முடியாமல் ரொம்ப நம்மளே வந்து எஃபோர்ட் போட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ப்ராண்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு இவ்வளோ ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணி இவ்வளோ ஒர்க் இருக்குது, எஃபோர்ட் இருக்குது. ஆனால் வந்து பட் நிறைய பேர் வந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண அந்த ஆரம்ப கட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து நான் இதை நிறுத்தணும் அப்படின்றதுக்காகவே வந்து அப்படி இப்படின்னு மைண்டை வந்து டிவைட் பண்ணாங்க. பட் நான் என்னோடய மைண்ட் என்னென்னா, எந்த ஸ்ட்ரகிள் வந்தாலும் நம்ம பார்த்துப்போம், நம்ம தானே ஆரம்பிக்கிறோம், எந்த ஸ்ட்ரகிள் வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ எனிவே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். Thank you so much.